அடுப்பங்கரைக்கு பூனை வந்த கதை. பூனையானது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் மனிதர் வாழ்ந்த இடங்களில் வசிக்கவில்லை. காடுகளிலும் வனாந்தரங்களிலும் தான் வசித்து வந்தது. பூனை ஒன்று ஒரு சமயம் ஒரு முயலுடன் நட்பு கொண்டு அதனுடனேயே எங்கும் நடமாடித் திரிந்தது. அதனுடைய திறமையைக் கண்டு ஆச்சரியப்பட்டது. ஆனால் ஒரு நாள் நரியொன்று முயலை கொன்று போடவே அது முதல் பூனை நரியுடன் நட்பு கொண்டது. ஒரு நாள் நரியை புலி கொன்று போட்டது. அதைக் கண்ட பூனை புலியுடன் சேர்ந்து திரியலாயிற்று. புலியை ஒரு சிங்கம் கொல்வதைக் கண்டு பூனை சிங்கத்தோடு உறவு கொண்டது. சில நாள் கழித்து சிங்கத்தை ஒரு பிரம்மாண்டமான யானை மிதித்து கொன்று போடவே பூனை சற்று யோசனை செய்யத் தொடங்கியது. இதைப் போன்ற பெரிய மிருகம் வேறொன்றும் காணோம். இதனுடன் பழகிக்கொண்டால் நம்முடன் ஒருவரும் வாலை ஆட்ட மாட்டார்கள். இனிமேல் இந்த யானையுடனேயே வசிக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. யானையுடன் பழகியும் பூனையின் துன்பம் தீர்ந்தபாடில்லை. ஒரு நாள் வேடன் விஷ அம்பை எய்து யானையை கொன்று போட்டான். யானை தொம்மென்று தரையில் சாய்ந்து விழுந்தது. பூனை இனிமேல் மனிதன் பின்னாலேயே போவோம் என்று தீர்மானித்து வேடன் வீட்டுக்குச் சென்றது. சென்றதும் வீட்டினுள் உள்ளே உடனே போகாமல் முற்றத்தில் சற்று நேரம் நின்றது. கொஞ்ச நேரத்திற்குள் சண்டை போடும் சத்தம் வீட்டில் வீட்டுக்குள்ளிருந்து வெளியே கேட்க பூனை இது என்ன என்று கேள்வியை தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டு கவனித்தது. வேடன் ஓடி வருகிறான். அவன் மனைவி கையில் அகப்பை கரண்டியை எடுத்துக்கொண்டு அவனை துரத்தி கொண்டு வருகிறாள். உடனே பூனை இப்போது புரிந்து கொண்டேன் புரிந்து கொண்டேன் எல்லோரிலும் பெரிய அதிகாரி யாரென்று என கூறிக்கொண்டே அந்த பெண்மணியின் பின்னே போயிற்று. அன்று முதல் பூனையானது அடுப்பங்கரை அருகில் படுத்துக்கொண்டு பெண்மணிகளையே தன் எஜமானியாய் மதித்து நடந்து வருகிறது.